வணக்கம். சர்வதேச அரசியலில் மிகவும் வியத்தகு திருப்பங்களில் ஒன்று ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான உறவில் ஏற்பட்டது. ஒரு காலத்தில் முக்கிய கூட்டணி கட்சிகளாக ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் துணையாகவும் நின்ற இந்த மூன்று சக்திகளும் இன்று மத்திய கிழக்கின் மிகப்பெரிய எதிரிகளாக மாறியுள்ளன. பல தசாப்தங்களாக புகைந்து கொண்டிருக்கும் இந்த பகையின் ஆழமான வரலாற்று வேர்களை நாம் சற்று ஆராய்வோம். 1948இல் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட போது அதை அங்கீகரித்த இரண்டாவது முஸ்லிம் பெரும்பான்மை நாடு ஈரான். அரபு தேசியவாதம் மற்றும் சோவியத் யூனியனின் அதிகரித்து வரும் செல்வாக்கு குறித்த பொதுவான கவலைகள்தான் இந்த நாடுகளை நெருக்கமாக்கின. இஸ்ரேல் தனது விவசாய, தொழில்நுட்ப, இராணுவ நிபுணத்துவத்தை ஈரானுடன் பகிர்ந்து கொண்டபோது பதிலுக்கு ஈரான் மதிப்புமிக்க எண்ணெயை வழங்கி உதவியது. அதே நேரத்தில் ஈரான் அமெரிக்காவுடன் வலுவான தூதரக மற்றும் இராணுவ உறவை பேணி வந்தது. 1953இல் பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க உளவு அமைப்புகள் முன்முயற்சி எடுத்து ஈரானில் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் முகமது மொசாதக்கை பதவியிலிருந்து அகற்றி முகமது ரிஷா ஷா பஹ்லவியும் தலைமையிலான முடியாட்சியை அரியணையில் ஏற்றியதன் மூலம் இந்த மேற்கத்திய நட்பு மேலும் உறுதியானது. ஷா ஆட்சி அமெரிக்காவின் நம்பகமான பிராந்திய கூட்டாளியாக மாறியது. அமெரிக்காவின் அமைதிக்கான அணுக்கள் என்ற திட்டத்தின் கீழ் 1957இல் ஈரானுடன் அணுசக்தி ஒத்துழைப்பு தொடங்கியது. இதன் மூலம் ஈரானிய விஞ்ஞானிகள் அமெரிக்காவில் அணுசக்தி கல்வி பெறவும் தெஹ்ரானில் ஒரு ஆராய்ச்சி அணு உலையை நிறுவவும் உதவி கிடைத்தது. அன்று யாரும் நினைத்திருக்கவில்லை, இந்த அணுசக்தி திட்டமே பிற்காலத்தில் பல தசாப்தங்களுக்கு பிறகு பெரும் மோதல்களுக்கு தீமூட்டும் என்று. ஆனால் 1979இல் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சி இந்த நட்பு உறவுகளின் அடித்தளத்தையே அசைத்தது. ஷா ஆட்சியை அகற்றி ஆயத்துல்லா ரூஹொல்லா கொமேனி உச்ச தலைவராக ஆனார். மேற்கத்திய மயமாக்கல் மற்றும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை எடுத்த கொமேனியின் கொள்கை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவை முறித்தது. புரட்சிக்கு பிறகு சிகிச்சைக்காக ஷா அமெரிக்காவுக்கு சென்றது ஈரானில் உள்ள புரட்சியாளர்களை ஆத்திரமூட்டியது. இதற்கு பழி வாங்கும் விதமாக 1979 நவம்பர் 4ஆம் தேதி தெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை சூழ்ந்து 52 அமெரிக்க அதிகாரிகளையும் குடிமக்களையும் ஈரானிய மாணவர்கள் பணைய கைதிகளாக பிடித்தனர். ஈரான் பணைய கைதி நெருக்கடி என்று அழியப்பட்ட இந்த சம்பவம் 444 நாட்கள் நீடித்தது. இது அமெரிக்க மக்களிடையே பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவை முழுமையாக துண்டிப்பதற்கும் வழிவகுத்தது. இறுதியாக 1981இல் அல்ஜீரியாவின் மத்தியஸ்தத்தில் கையெழுத்தான அல்ஜியர்ஸ் ஒப்பந்தத்தின்படி அமெரிக்கா ஈரானின் உள் விவகாரங்களில் தலையிடாது என்றும் முடக்கப்பட்ட ஈரானிய சொத்துக்களை திருப்பித் தரும் என்ற உறுதிமொழியின் பேரிலும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நட்புறவும் பகைமைக்கு வழிமாறியது. பாலஸ்தீன பிரச்சனையில் ஈரான் கடுமையான இஸ்ரேல் எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்தது. இஸ்ரேலை அங்கீகரிப்பதை விலக்கிக் கொண்டது. லெபனானில் உள்நாட்டுப் போரில் அங்குள்ள ஷியா பிரிவினருக்கு ஆதரவாக ஈரான் தனது இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையை அனுப்பியது. இந்த தலையீடுதான் பின்னர் ஹிஸ்புல்லா என்ற சக்தி வாய்ந்த ஷியா ஆயுத குழுவின் உருவாக்கத்திற்கு வழிவகுத்தது. ஹிஸ்புல்லா ஈரானின் ஒரு முக்கிய பிராந்திய பங்காளியாக மாறியது. இஸ்ரேலுக்கு எதிராக பல தாக்குதல்களை நடத்தியது.
1983 அக்டோபர் 23ஆம் தேதி பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க மரைன் முகாம் மற்றும் பிரெஞ்சு இராணுவ தளம் மீது நடந்த இரண்டு வெவ்வேறு ட்ரக் குண்டு வெடிப்புகளில் 241 அமெரிக்க வீரர்களும் 58 பிரெஞ்சு வீரர்களும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பின்னால் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா இருப்பதாக அமெரிக்காவும் பிரான்சும் குற்றம் சாட்டின. இதைத் தொடர்ந்து அமெரிக்கா ஈரானை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடாக அறிவித்து பல தடைகளை விதித்தது. சமீபத்திய ஆண்டுகளில் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் குறித்த சர்ச்சைகள் இந்த பகைக்கு மேலும் எண்ணெய் வார்த்துள்ளன. அணு ஆயுதம் தயாரிக்கும் திறனை ஈரான் பெறுவது தங்கள் நிலைநிற்புக்கு அச்சுறுத்தல் என்று இஸ்ரேல் கருதுகிறது. 2015இல் பராக் ஒபாமாவின் நிர்வாகம் முன்முயற்சி எடுத்து கையெழுத்தான ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து 2018இல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனிச்சையாக விலகியது நிலைமையை மேலும் மோசமாக்கியது. தடைகள் மீண்டும் விதிக்கப்பட்டது ஈரானை ஆத்திரமூட்டியது. இதனிடையில் 2025 ஜூன் 13ஆம் தேதி ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் ஈரானின் முக்கிய மையங்கள், குறிப்பாக அணு உலைகள் மற்றும் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு வயலான சவுத் பார்ஸ் மீது ரகசியமாக வான்வழி தாக்குதல் நடத்தியதாக சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுபோன்ற சம்பவங்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் ஒரு நிழல் யுத்தத்திலிருந்து நேரடி மோதலுக்கு மாறுமோ என்ற அச்சத்தை அதிகரிக்கின்றன. தற்போது ஈரானும் இஸ்ரேலும் சிரியா, லெபனான் மற்றும் ஈராக்கில் ஒரு பதிலி போரில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காசாவில் ஹமாசுடன் இஸ்ரேல் நடத்தும் போர்களிலும் ஈரானின் பங்கு தெளிவாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவும் ஈரான் இஸ்ரேல் மோதலில் நேரடியாக பங்கேற்பதற்கான வாய்ப்பை நாம் நிராகரிக்க முடியாது. ஒரு காலத்தில் ஒருவருக்கொருவர் அதிகாரம் விஷயங்களில் உதவி செய்தும் ஒத்துழைத்தும் முன்னேறிய இந்த மூன்று நாடுகளும் இன்று மத்திய கிழக்கில் ஒரு பெரும் போரின் விளிம்பில் நிற்பது வரலாற்றின் முரண்நகை.